பத்தாவது pro kabaddi லீக் சாம்பியன் பட்டம் வென்று கோப்பையை தட்டி தூக்கியது புனேரி பல்டன் அணி. இந்தியாவில் உள்ள மாநிலங்களுக்கிடையே kabaddi லீக் தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் மொத்தம் பனிரெண்டு அணிகள் பங்கு பெற்று விளையாடி வந்தன. இந்த தொடரில் இறுதிப் போட்டி நேற்று ஹைதராபாத்தில் நடைபெற்றது. இதில் புனேரி பல்டன் மற்றும் ஹரியானா ஸ்டீலர்ஸ் அணிகள் இறுதிப் போட்டியில் விளையாடின. இந்த போட்டியில் தொடக்கம் முதலே புனேரி அணி முன்னிலை வகித்தது. எனினும் அதிக வித்தியாசம் இல்லாமல் பார்த்து கொண்டது ஹரியானா அணி. அதன் மூலம் எப்போது வேண்டுமானாலும் போட்டியில் நிலைமை மாறலாம் என பரபரப்பு நீடித்தது. முதல் பாதியின் முடிவில் புனேரி பல்தான் பதிமூன்று, ஹரியானா பத்து புள்ளிகள் பெற்று இருந்தன. இரண்டாம் பாதியில் ஹரியானா அணியை ஆல் அவுட் செய்தது புனேரி. அதன் மூலம் கிடைத்த கூடுதல் இரண்டு புள்ளிகள் காரணமாக புனேரி அணியின் முன்னிலை வித்தியாசம் அதிகரித்து ஏழு புள்ளிகள் வரை சென்றது. இந்த நிலையில் கடைசி மூன்று நிமிடங்களில் ஹரியானா ரெய்டுகள் அனல் பறந்தது. எனினும் போட்டி நேர முடிவில் இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்து என்ற புள்ளி கணக்கில் ஹரியானா அணி மூன்று புள்ளிகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இதன் பத்தாவது pro kabaddi லீக் சாம்பியன் பட்டம் வென்று கோப்பையை தட்டி தூக்கியது புனேரி பல்டன் அணி. இதன் மூலம் முதல் முதலாக pro kabaddi பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது புனேரி பல்டன்.